Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவில் பெஸ்ட் டைரக்டர் லிஸ்ட்டில் கண்டிப்பாக இவர் பேருங்கிறது இருக்கும். இவருடைய படங்கள் எல்லாமே சாதாரண மனிதர்களோட வாழ்க்கையை பிரதிபலிக்கிற படமாக தான் இருக்கும். அதனால தான் இவரோட படத்துக்கு ஆடியன்ஸ் கிட்ட எப்போதுமே ஒரு நல்ல வரவேற்பு இருக்கும். இவரோட படங்கள் மட்டும் இல்லாமல் படத்தில் இடம்பெற்ற கதாபாத்திரங்களும் இன்றளவும் மக்கள் மத்தியில் பேசப்பட்டுட்டு தான் இருக்கும். ஏன்னா கதாபாத்திரத்தை அந்த அளவுக்கு வடிவமைச்சிருப்பாரு இயக்குனர் பாலா. இவர் சினிமா மேலே உள்ள ஆசையால் டைரக்டர் பாலுமகேந்திரா அவர்கள்ட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒரு நாலஞ்சு படம் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சியான் விக்ரமை வச்சு முதல் படம் எடுக்கிறாரு. படத்தோட பேரு சேது. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு நாலு வருஷம் கஷ்டப்பட்டிருக்காரு. படத்தை ரிலீஸ் பண்ண முடியாம கிட்டத்தட்ட மூணு மாசம் வரைக்கும் ப்ரீமியர் ஷோலேயே படம் ஓடிட்டு இருக்கு. ஒரு சில பத்திரிகைகள் இந்த படத்தை பத்தி நல்ல விமர்சனம் பண்ணதுனால தான் இந்த படங்கிறது தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுறது. தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுறது மட்டும் இல்லாம படம் பெரிய வெற்றி பெறுது. இந்த படம் தான் இயக்குனர் பாலா அவர்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கு அவரோட சினிமா லைஃப்ல. இந்த படம் இயக்குனர் பாலா அவர்களுக்கு மட்டும் டேர்னிங் பாயிண்ட் கிடையாது, திரு சியான் அவர்களுக்கும் இந்த படம் ஒரு டேர்னிங் பாயிண்ட்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி சியான் அவர்கள் எத்தனை படம் நடிச்சிருந்தாலும் சேதுக்கு அப்புறம் தான் அவருக்கு சியான் விக்ரம்னு பேரே வந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த படத்துக்காக அவர் உடம்பை இழைச்சி அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாரு. படத்தோட கிளைமேக்ஸ் எல்லாம் கண்டிப்பா ஆடியன்ஸை அழ வைக்கிற மாதிரியே இருந்துச்சுன்னு சொல்லலாம். இதுல எந்தவித ஆர்டிஃபிஷியலா இல்லாம நேச்சுரலா அவர் நடிச்சிருந்ததால படம் மக்கள்கிட்ட பெரிய அளவு பேசப்பட்டுச்சு. இந்த படத்துல இயக்குனர் பாலா அவர்களுக்கும் சியான் அவர்களுக்குமே பெரிய பேர் வாங்கி கொடுத்ததுன்னே சொல்லலாம். இப்படி தன்னோட சினிமா லைஃபுக்கு பிள்ளையார் சொல்லி போட்ட இயக்குனர் பாலாவோட வணங்கான் பட இசை வெளியீட்டு விழாவுக்கு விக்ரம் வராதது தான் ஒரு ஹாட் டாபிக்காக பேசிட்டு இருந்தாங்க. விக்ரம் வராததுக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் ஆனால் ஒரு சில காரணங்கள் தான் மெயினாக வைக்கப்படுது. அது என்ன காரணம்னா, விக்ரம் அவர்கள் அவருடைய பையனை தமிழ் சினிமாவில் என்ட்ரியாக கொடுக்கும்போது என்னோட ஆஸ்தான டைரக்டர் இயக்குனர் பாலா தான் அதை டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுக்கிட்டதால இயக்குனர் பாலா அவர்களை என்ன பண்ணிட்டாருன்னா, தெலுங்கு படமான அர்ஜுன் ரெட்டியை தமிழில் அப்படியே ரீமேக் பண்ணி துருவ் விக்ரம் வச்சு எடுக்க போறேன்னு சொல்லியிருந்தாரு. இந்த நியூஸு தமிழ் ஆடியன்ஸ்க்கு மட்டும் இல்லாமல் விக்ரம் அவர்களுக்குமே தெலுங்குல பெருசாக பேசப்பட்ட படம் விஜய் தேவரகொண்டா நடித்த அர்ஜுன் ரெட்டி மூவி. அந்த படத்தோட மறு உருவாக்கம் தமிழில் வர்றதால அதற்கான எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். அதனால் படத்தை முடிஞ்ச அளவுக்கு நல்லா எடுங்க, அதுக்கான ப்ரொடக்ஷன்ல இருந்து எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு விக்ரம் அவர்கள் சொல்லியிருந்தார். அர்ஜுன் ரெட்டி படத்தை தமிழில் வருமான நேம் சேஞ்ச் பண்ணி விக்ரம் அவர்களோட பையன் துருவ் விக்ரமை வச்சு இயக்குனர் பாலா அவர்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணாரு. படத்தோட ஷூட்டிங்கு விறுவிறுப்பாக தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த டயத்துல தான் துருவ் விக்ரமுக்கும் இயக்குனர் பாலா அவர்களுக்கும் இடையே பிரச்சனை இருந்ததாகவும் துருவ் விக்ரம இயக்குனர் பாலா அவர்களை அடிச்சதாகவும் ஒரு நியூஸ் வந்துச்சு. இந்த நியூஸை உண்மையாக்கும் விதமா விக்ரம் அவர்களை என்ன பண்ணிட்டாருன்னா, வர்மா படத்தை இதுக்கு மேலே எடுக்க வேண்டாம், படத்தை டிராப் அவுட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு படத்தை அப்பவே டிராப் அவுட் பண்ணிட்டாரு. ஆனா இதுக்கு ஒரு ஸ்டெப் முன்னாடியே இயக்குனர் பாலா அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த படத்துலேருந்து நான் விலகிக்கிறேன், வேற யாராவது வச்சு நீங்கள் படத்தை எடுத்துக்கோங்க அப்படின்னு அவர் ஓப்பனாகவே சொல்லிட்டார். ஆனால் இதில் சர்ச்சையை ஏற்படுத்தும் விதமாக அவர் சொன்ன கருத்து என்னன்னா, இது வரைக்கும் நான் வர்மா படத்தில் எடுத்த ஃபுட்டேஜ் எல்லாமே நீங்கள் இன்னொரு டேரக்டர் வச்சு எடுக்கிறீங்க இல்லையா, அந்த படத்தில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது, அப்படி யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்கள் மேலே வந்து நான் வக்கீல் நோட்டீஸ் விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் முன்னாடியே அவர் சொல்லியிருந்தார். இதை எதுவுமே கண்டுக்காத விக்ரம் என்ன பண்ணிட்டாருன்னா, தெலுங்கு அர்ஜுன் ரெட்டியோட டைரக்டர் இருப்பார் இல்லையா, அவரோட அசிஸ்டன்ட் டைரக்டரை வச்சு ஆதித்யா வர்மான்னு சொல்லிட்டு தமிழ்ல அர்ஜுன் ரெட்டியை படத்தை எடுத்து முடிச்சிட்டாரு. இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு ஆவரேஜ் தான் சொல்லணும். இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற சண்டை இப்படி பப்ளிக்கா வெளியில வர காரணமா இருந்தது தான் வர்மா படை ஷூட்டிங் அப்போ நடந்த இன்சிடென்ட். அதாவது துருவ் விக்ரம இயக்குனர் பாலா அவர்களை அடிச்சதாகவும் அதை துருவ் விக்ரம் விக்ரம் அவர்கள்ட்ட சொன்னதாகவும் இதுதான் டாக்கா போயிட்டு இருந்துச்சு. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற சண்டை காலப்போக்கில் சரியாயிடும்னு நினைச்சிட்டு இருந்த ஆடியன்ஸ்க்கு இந்த பிரச்சனை எப்போதுமே முடிய போறதில்ல, இது தொடர்ந்துகிட்டே தான் இருக்க போகுதுன்னு நிரூபிக்கிற விதமா இப்போ ரீசெண்டா வணங்கான் பட இசை வெளியீட்டு விழாவில் விக்ரம் அவர்களுக்கு இன்விடேஷன் கொடுத்தும் அவர் இசை வெளியீட்டாவுக்கு வராத இருந்தது தான் பெரிய பிரச்சனையா சொல்லப்படுது. வணங்கான் படத்துல ஃபர்ஸ்ட் நடிக்க இருந்தது நடிகர் சூர்யா அவர்கள் தான். ஆனா இயக்குனர் பாலா அவர்களுக்கும் சூர்யாவுக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருந்ததால படத்தை கைவிட்டதா ஒரு நியூஸ் வந்துச்சு. இதை பத்தி இயக்குனர் பாலா அவர்கள்ட்ட ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல ஆங்கர் என்ன கேட்டிருப்பாருன்னா, உங்களுக்கும் சூர்யாவுக்கும் இடையே இருக்க பிரச்சனையால தான் சூர்யா படத்துல இருந்து வெளியில வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. அதுக்கு இயக்குனர் பாலா அவர்கள் என்ன சொல்லியிருந்தானா, அப்படி வர செய்தி எல்லாமே கற்பனை தான். எதனால சூர்யா படத்துல இருந்து விலகுனார்னா, அவரை வச்சு லைவ் லொக்கேஷன்ல ஷூட் பண்ண முடியல. ஏன்னா அவரை முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. அவர் பெரிய உச்சத்தில் இருக்காரு, அதனால லைவ் லொக்கேஷனில் அவரை வச்சு ஷூட் பண்ண முடியல. அந்த ஒரு காரணத்துக்காக தான் அருண் விஜய் அவர்கள் படத்துக்குள்ளே வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தரப்பு நியாயத்தை சொல்லியிருந்தார். இப்படி பாலா அவர்கள் சொன்னதை நிரூபிக்கும் விதமாக தான் வணங்கானி இசை வெளியீட்டு விழாவிற்கு சூர்யா அவர்கள் வந்திருந்தார். வந்தது மட்டும் இல்லாமல் ஒரு செமையான ஸ்பீச் கொடுத்திருந்தாரு சூர்யா அவர்கள். இயக்குனர் பாலா எப்பவுமே எனக்கு ஒரு அண்ணன், அது மட்டும் இல்லாமல் அவர் மேலே எனக்கு நிறைய ரெஸ்பெக்ட் இருக்குன்னு சொன்னார். இயக்குனர் பாலா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சூர்யாவுமே எனக்கு கூட பிறக்காத தம்பி அப்படின்னு சொன்ன உடனே பார்வையாளர்கள் எல்லாருமே அப்போ வந்த நியூஸ் எல்லாமே ஃபேக்காக இருக்குமோ அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இப்படி நிறைய சர்ச்சைகளுக்கும் சாதனைகளுக்கும் சொந்தக்காரர் தான் இயக்குனர் பாலா அவர்கள். அதே மாதிரி ஒரு நியூஸ் தான் இப்போ இணையதளத்தில் வெளியாகி பரபரப்பாக பேசிட்டு இருக்கு. சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு கலை நிகழ்ச்சி விழாவில் நடிகர் விஜய் அவர்கள் வந்திருப்பாங்க. அந்த நிகழ்ச்சியில் இயக்குனர் பாலா அவர்களும் கலந்துருப்பாரு. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வரும்போது மற்ற கலைஞர்கள் எல்லாருமே ஏஞ்சி நின்று அவருக்கு கிளாப் பண்ணி ஹேண்ட் ஷேக் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இயக்குனர் பாலா அவர்கள் மட்டும் விஜய் அவர்கள் வரும்போது ஏந்திரிக்காமல் அதே இடத்துல தான் உட்காந்துருப்பாரு. இதை பார்த்துட்டு இருந்த அப்போ உள்ள பத்திரிகையாளரும் சரி மீடியாக்காரங்களும் சரி என்ன சொல்லிட்டாங்கன்னா, விஜயை அசிங்கப்படுத்திய இயக்குனர் பாலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதுக்கு இயக்குனர் பாலா அவர்கள் அப்போதைக்கு எந்தவித ரெஸ்பான்ஸுமே பண்ணலை. ஆனால் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அவர் வந்தால் நான் ஏன் ஏந்திரிக்கணும், ஏந்திரிக்கணும் ஒரு கட்டாயம் இல்லை இல்லையா, ஏன்னா என்னை விட அவர் சின்னவர் தானே அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் நடிகர் விஜயை அவருக்கு மட்டும் இல்லாமல் அவரோட ஃபேமிலிக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்கிறத சொல்லியிருக்காரு. இப்படி அவர் எவ்வளோதான் சொன்னாலும் அவர் அந்த விழாவில் நடந்துக்கிட்டது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சோசியல் மீடியாவில் அவங்களோட ஆதங்கத்தை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இயக்குனர் பாலா அவர்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் சில பேரும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் thalapathy vijay அவர்கள் வந்தால் ஏஞ்சி நின்று தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரசிகர்கள் அவங்களோட ஆதங்கத்தை ஒரு சில இடத்துல பதிவு பண்ணிட்டு வராங்க. மேலும் சினிமா அப்டேட்டை தெரிஞ்சுக்க ஃபிலிம் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.